எங்கள் செல்ல மகள் ஏஞ்சலுக்கு இதய அஞ்சலி. எங்கள் செல்ல மகள் ஏஞ்சலுக்கு இதய அஞ்சலி. பழனி ராணி பெற்றெடுத்த அழகு தேவதையே, எங்கள் வீட்டு மகாராணியே. பழனி ராணி பெற்றெடுத்த அழகு தேவதையே, எங்கள் வீட்டு மகாராணியே. செல்ல மகளே, சிரிப்பழகியே, தாத்தா பாட்டியின் தங்கமே, அத்தை மாமனின் வைரமே, அண்ணன்களின் பாச மலரே, சித்தப்பா சித்தியின் செல்ல கிளியே, நட்பிற்கோர் நல்ல இலக்கணமே, அனைத்து உறவுகளுக்கும் அன்பான செல்வமே. பூவாய் பிறந்தாய், புன்னகையால் கவர்ந்தாய், அன்பையே பொழிந்தாய், அழகு நிலவாய் ஒளிர்ந்தாய், இறை ஞானத்திலும் அறிவிலும் நலமாய் வளர்ந்தாய். பூவாய் பிறந்தாய், புன்னகையால் கவர்ந்தாய், அன்பையே பொழிந்தாய், அழகு நிலவாய் ஒளிர்ந்தாய், இறை ஞானத்திலும் அறிவிலும் நலமாய் வளர்ந்தாய். வான்வீட்டில் தேவதைகள் பஞ்சமோ, வரமாய் கொடுத்த உன்னை கொடுத்தவனே எடுத்துக்கொண்டான். வான்வீட்டில் தேவதைகள் பஞ்சமோ, வரமாய் கொடுத்த உன்னை கொடுத்தவனே எடுத்துக்கொண்டான். ஆறாத துயரம் தந்து இறைவனடி சேர்ந்து விட்டாய். நீங்காத நினைவுகள் தந்து எங்கள் இதயத்தில் நிலைத்து விட்டாய். ஆறாத துயரம் தந்து இறைவனடி சேர்ந்து விட்டாய். நீங்காத நினைவுகள் தந்து எங்கள் இதயத்தில் நிலைத்து விட்டாய். இனிய உன் முகத்தை இனி பார்க்க போவதில்லை. இதமான உன் குரலை இனி நாங்கள் கேட்க போவதில்லை. நினைத்தாலே இதயம் பதறுகிறது. ஏஞ்சல்மா, இனிய உன் முகத்தை இனி நாங்கள் பார்க்க போவதில்லை. இதமான உன் குரலை இனி நாங்கள் கேட்க போவதில்லை. நினைத்தாலே இதயம் பதறுகிறது. நடந்ததெல்லாம் கனவாய் மாறி, நடந்ததெல்லாம் கனவாய் மாறி, டாடி மீனு கொஞ்சி அழைத்து வீட்டிற்கு நீ திரும்பி வந்துவிட மாட்டாயா? எதை சொல்லி ஆற்றுவோம், என்ன சொல்லி தேற்றுவோம்? ஏஞ்சல்மா, எதை சொல்லி ஆற்றுவோம், என்ன சொல்லி தேற்றுவோம்? உயிரான உன்னை பறிகொடுத்து தவிக்கும் உன் அப்பாவையும் அம்மாவையும் அருகிலிருந்து தேற்றிடு. தேவதையாய் எங்களைத் தொடர்ந்திடு, தேவதையாய் எங்களைத் தொடர்ந்திடு. நித்திய அமைதியில் இளைப்பாறிடு செல்லமே, நித்திய அமைதியில் இளைப்பாறிடு.
வாழ்வு ஒளி பெருக அவர் இறைவா உம்மிடம்.
வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக.